டிஜிட்டல் இந்தியாவில் UPI மூலம் பண பரிவர்த்தனை செய்வது மிகவும் எளிதாகிவிட்டது. எந்த பொருள் வாங்கினாலும் 1 ரூபாயில் தொடங்கி 1 லட்சம் ரூபாய் வரை UPI பண பரிவர்த்தனை மூலம் அதற்கான பணத்தை செலுத்த மக்கள் பழகிவிட்டார்கள். நேரம் விரயமாவதில்லை. ATMஇல் பணம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கு இருந்தாலும் உடனடியாக பணம் செலுத்த முடிகிறது. எங்கு சென்றாலும் கையில் பணத்தை எடுத்து செல்ல வேண்டியதில்லை. போன் இருந்தால் போதுமானது. எனவே பெரும்பாலான இந்திய மக்கள் UPI மூலம் பணம் செலுத்துவதையே விரும்புகிறார்கள். இதன் காரணமாக உலகிலேயே அதிக அளவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் நடக்கும் ஒரு நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. இவ்வாறு UPI மூலம் மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனைகள் தொடர்பாக இந்திரபிரஸ்தா தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் ஆய்வு செய்து அண்மையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்திரபிரஸ்தா தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் உதவி பேராசிரியரான துருவ்குமார் மற்றும் அவரது 2 மாணவர்களான ஹர்ஷல் தேவ் மற்றும் ராஜ்குப்தா ஆகியோர் UPI உண்மையில் மக்களின் செலவு பழக்கத்தை மாற்றிவிட்டதா என்பதை கண்டறிய ஒரு ஆய்வை மேற்கொண்டனர். அதில் UPI மற்றும் பிற டிஜிட்டல் முறைகளினால் பண பரிமாற்றம் செய்வது எளிதாக இருக்கிறது என்பதாலேயே இந்திய மக்களின் செலவு செய்யும் போக்கிலும் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று இந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. சுமார் 91.5% மக்கள் UPI மூலம் பணம் செலுத்துவது எளிதாக இருக்கிறது என்று கூறியுள்ள நிலையில், மேலும் 81% மக்கள் நாள்தோறும் UPI முறையை பயன்படுத்தி சராசரியாக ஒரு நாளைக்கு 200 ரூபாய் வரை செலவு செய்வதாக தெரிவித்துள்ளனர். நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவின் தகவல் படி கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் UPI மூலம் 19.64 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள 13.3 பில்லியன் பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. இது 2023 ஆண்டை விட 50% அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டுக்கு ஆண்டு UPI பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருகிறது என்பதையும் இந்த ஆய்வறிக்கை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மக்களின் செலவு செய்யும் போக்கு குறித்தும் இந்த ஆய்வு முக்கிய தகவலை வெளிப்படுத்தியுள்ளது. கைகளில் பணத்தை எடுத்து பயன்படுத்தாத காரணத்தினால் அதிக செலவுகளை மேற்கொள்வதாக கூறும் இந்த ஆய்வறிக்கை அந்த செலவுகளில் பெரும்பான்மை தேவையற்ற செலவுகளாகவே இருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவில் சுமார் 75% மக்கள் UPI மற்றும் பிற டிஜிட்டல் பேமெண்ட் முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் அதிகமாக செலவு செய்கின்றனர் என இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. UPI மீதான முழு திருப்தி இருந்தபோதிலும் பட்ஜெட் கடைபிடிப்பதற்கும் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கும் பெரும் சவாலாக இருப்பதை பதிலளித்தவர்களில் பெரும்பாலானோர் ஒப்புக்கொண்டதாக இந்த ஆய்வறிக்கை குறிப்பிட்டுள்ளது.
UPI பண பரிமாற்றம் மக்களை அதிகமாக செலவழிக்க வைத்திருந்தாலும் சிறு மற்றும் குறு தொழில், சில்லறை வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வணிகத்தை சிறப்பாக நடத்தவும் பணத்தை மிச்சப்படுத்தவும் UPI பணப்பரிமாற்ற முறை நிச்சயமாக உதவுகிறது என்று தெரிவித்துள்ளதாகவும் இந்த ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இந்திரபிரஸ்தா தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இந்த ஆய்வறிக்கை UPI பணப்பரிமாற்றத்தின் காரணமாக இந்திய மக்களிடம் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை வெளிக்கொண்டு வந்துள்ளதோடு பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தையும் உருவாக்கிவிட்டது என்றே சொல்லலாம்.